அங்கே Freeya delivery பார்த்து Rs.8000 அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்து பெட்டில் நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் தங்கம் தமிழா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த வீடியோ. சரிங்களா? என்ன வீடியோ அப்படின்னா, அதாவது டெலிவரி வந்து நம்ம மோஸ்ட்லி இப்போ ஜிஹெச்சில் போய் பார்க்குறதுக்கு நிறையவே பயப்படுறோமோ இல்லை யார் பயப்படுறீங்களோ இல்லையோ, நான் ரொம்பவே பயந்தேன். ஜிஹெச்சில் போய் டெலிவரி பார்க்குறதுக்கு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஏன்னா நான் கன்சீவாக இருக்கிற டைமில் வந்து நியூஸை பார்த்தாவே அவ்வளோ பீதி ஆகும். ஏன்னா நிறைய பேர் அப்போ டெலிவரிக்கு போகிறவங்க ஜிஹெச்சில் நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸில் வந்துக்கிட்டே இருக்க ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தேன் நான். அதே மாதிரி ப்ரைவேட்டில் பார்க்கணுன்னாலும் ப்ரைவேட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப அமௌண்ட் வேணும். சரிங்களா? பட்ஜெட் ப்ராப்ளம் வேறு நம்மளுக்கு. அதனால் ப்ரைவேட்டில் பார்க்குறதுக்கும் இஷ்டம் இல்லை. ப்ரைவேட்டில் என்ன இப்போ போய் நம்ம கேட்கவே கிட்டத்தட்ட 1 lakh பக்கம் வருது ப்ரைவேட்டில் பார்க்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தவங்க சொன்னாங்க, அப்புறம் அந்த மாதிரி Freeya ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், அதுவும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் சரிங்களா, Freeya delivery பார்த்து Rs.8000 அமௌண்ட்டும் வேறு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல பார்த்து அப்புறம் விசாரிச்சுட்டு அப்புறம் நேர்லேயே போய் ஒரு தடவை அப்புறம் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் இங்கேயே பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னா நம்ம திருச்சி SRM medical college தான். அங்கே Freeya delivery பார்த்து Rs.8000 அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. சரிங்களா? நல்லா தான் பார்த்தாங்க. அதோட ரிவ்யூ நான் என்னோடய ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் போய் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துல இருந்து அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப தூரத்தில் இருந்து வந்தாங்க. சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி, எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்து பெட்டில் நான் இருந்த அந்த இதில் பக்கத்து பெட்டில் இருந்தவங்கெல்லாம் விசாரிச்சதுல இவங்களாம் அந்தந்த ஊருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ தூரத்துல இருந்துலாம் அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை என்னைய மாதிரி ஜிஹெச்சில் பார்க்க பயந்துக்கிட்டு வந்து அங்கே பார்த்தாங்களா இல்லை அது என்ன ரீசன் சொல்லிட்டு அதெல்லாம் எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு டெலிவரி அங்கே தான் பார்த்தா, ரெண்டாவது டெலிவரி இங்கே தான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஒரு அக்கா. அதனால் எனக்கு ரொம்பவே பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே பார்த்தாங்க அங்கே. என்ன தெரிஞ்சு ஜிஹெச்சை கம்பேர் பண்ணும்போது நான் என்ன கேட்டால் 1000 டைம்ஸ் அது பெட்டர்னு தான் சொல்லுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டலை. சரிங்களா? ஏன்னா என்னோட இது ஹாஸ்பிட்டல் எப்படி இருந்துச்சு, எனக்கு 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 பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அங்கேனா. ஒரே ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றுத்துக்கும் போய் அலையணும் நம்ம. ஏதாவது ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா கூட, அதாவது நம்ம போக வேண்டியதில்லை, கூட உள்ள அட்டெண்டர் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். நீங்கள் ஒரு வேளை இப்போ அங்கே டெலிவரி பார்க்க போகிறீங்க அப்படின்னா கூட உள்ள அட்டெண்டர் வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்க நல்லா விவரமாக நல்லா கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கிறவங்களா பார்த்து கூட கூப்பிட்டு போகணும் நம்ம. ஏன்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னா கூட போயிட்டு பில்லு போட்டு வர சொல்லுவாங்க. பிளட் சாம்பிள்லாம் நம்மள்ட்ட தான் கொடுத்து விடுவாங்க, நம்ம தான் போய் கொடுத்துட்டு வரணும். ரிப்போர்ட் வாங்குறதுக்கு அந்த மாதிரி நம்ம தான் போகணும். எல்லாத்துக்கும் கூட உள்ளவங்க கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். மற்றபடி சாப்பாடு எல்லாமே பேஷண்ட்டுக்கு ஃப்ரீ தான். 3 நேரமும் சாப்பாடு ஃப்ரீ. காலையில் இட்லி பொங்கல் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பொங்கல் சாம்பார், மதியத்துக்கு ரசம் சாதம் சாம்பார் சாதம் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. நைட்டுக்கும் அந்த மாதிரி டிஃபன் வந்துடும். 2 நேரமும் டீ, காலையில் ஈவினிங் டீ. அப்புறம் இதுக்கும் ஒரு சிலருக்கு வந்து இந்த ப்ரோட்டீன்லாம் கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் முட்டை வேற கொடுக்குறாங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சப்பாத்தி அந்த மாதிரி டயட் அவங்களுக்கு பார்த்தும் அந்த மாதிரி டயட்டும் கொடுக்குறாங்க. பர்சனலாகவே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அந்த ஹாஸ்பிட்டல்லாம். கூட உள்ள அட்டண்டருக்கும் அதே மாதிரி சாப்பாடு வேணும்னா அவங்க போயிட்டு கீழே வாங்கிக்கலாம், கேன்டீன் இருக்குது அங்கே. அதாவது இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னா வரும்போதே ஒரு 7 நாளைக்கு தேவையான திங்ஸ் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வெளியில் போக வேண்டிய வேலையே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு கூட உள்ளவங்க எல்லாமே தேவையானது சாப்பாடு வேணும்னா கீழவே பார்த்துக்கலாம். ஆப்போசிட்டில் அது இல்லாமல் ஹோட்டல் கடை, டீ கடை அந்த மாதிரி எல்லாமே நிறையவே இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை கேன்டீனில் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெளியில் போயிட்டு கூட வாங்கிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி நம்ம பேஷண்ட்டு கூட அட்டண்டர் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது எல்லா நேரமும் விட மாட்டாங்கன்னு சொல்ல வரல நான். தேவைப்படுறப்ப உள்ளே விடுவாங்க. ஏதாவது இப்போ பாப்பாவுக்கு ஏதாவது ஃபீட் பண்ணணும், ஏதாவது இது நம்மளால் முடியல, பாத்ரூம் போகணும், எந்திரிச்சு போகணும், தலை சீவணும், எதுக்காவது வேணும் அப்படின்னா சிஸ்டர்கிட்ட சொல்லிவிட்டா அவங்களே கூப்பிட்டு வந்து விடுவாங்க. பாப்பா பிறந்த பிறகு ஆனால் கூடவே தான் இருந்தாங்க அட்டண்டர். அது டாக்டர் ரவுண்ட்ஸ் வரப்பெல்லாம் அனுப்பி விட்ருவாங்க வெளியில். நைட்டு தூங்குறப்பெல்லாம் அம்மா அதுக்கப்புறம் பாப்பா பிறந்த பிறகு கூடவே தான் இருந்தாங்க அவங்க. அட்டண்டர் அளவு கிடையாது, குழந்தைங்க அளவு கிடையாது, முக்கியமாக ஜென்ஸ் அலௌடே கிடையாது, சரிங்களா? என் வீட்டுக்காரெல்லாம் பாவம், இது குழந்தை பிறந்த பிறகு கூட குழந்தை பிறந்து அவர் எத்தனை அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு திரும்ப நார்மல் வார்டுக்கு மாத்துறப்ப அந்த ஷிஃப்ட் பண்ணுற போது தான் பாப்பா மூஞ்சவே பார்த்தாரு அவரு. அதனால ஜென்ஸ் சத்தியமா அலௌடே கிடையாது உள்ள. நானே ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, பாப்பாவை வெளியில விட்டுட்டு நாங்கள் உள்ள படுக்கவே அது என்னது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. குழந்தைங்கள அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அந்த செக்யூரிட்டி அக்கா. பாப்பா பாவம் அழுதுகிட்டே இருந்தா, கிட்ட வந்தாவே அவங்க பார்த்தாவே டெரரா இருக்குமா, ஓடிடுவா அவ. அங்கேருந்து வந்து நானா தெரியாம நைஸா வந்து பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன். வெளியில வரவும் விட மாட்டாங்க நம்மளையும் அந்த அளவுக்கு. சும்மா அங்கேருந்தே எட்டி பார்க்கறதோட ஏதாவது வேணும் அப்படின்னா பார்க்கறதுக்காக வந்து எட்டி பார்க்கறதோட சரி. வெளியில அது கொசுக்கடியில அப்படியே படுத்துட்டு கிடந்துச்சு பாப்பா, பாவம் பாவமா இருந்துச்சு. அதனால குழந்தைங்களும் அலோடு கிடையாது, ஜென்ஸு சுத்தமாக அலோடு கிடையாது உள்ள. ஜென்ஸ் வேணுமா வெளியில இருந்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தேவையானது ஏதோ வாங்கி தரணும் அப்படின்னா போயிட்டு வாங்குறதுக்கு அந்த மாதிரி வேணுமா அவங்க கூட அங்கே வெளியில இருந்துக்கலாம். அதே மாதிரி சிசரியன் பண்ணிட்டு அதாவது அவங்க எப்படி ஷெட்யூல் போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 4-5 பேஷண்ட்டு அந்த மாதிரி சேர்ந்த பிறகு அந்த மாதிரி பண்ணுறாங்க அங்கே. ஆனால் கண்டினியூஸாக அவ்வளோ பேஷண்ட், அவ்வளோ பெட்டு நிறைய இருக்குது எல்லாமே. அதான் ஃப்ரீன்றதாலயா அது எதனாலன்னு தெரியல, நல்லாவும் பார்க்குறாங்க. நிறைய பேர் அங்கே தான் வந்து பார்க்குறாங்க. அது மற்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஜென்ரல் கேஸ் ப்ரெக்னன்சிக்கு மட்டும்தான் இங்கே ஃப்ரீ. மற்றபடி மற்ற கேஸ்க்கு வந்து மெடிசனுக்கு மட்டும் அமௌண்ட்டு, மற்றபடி பெட் சார்ஜு, டாக்டர் சார்ஜு, அது அந்த மாதிரிலாம் அதுக்கெலாம் எதுவும் அமௌண்ட் வாங்குறது கிடையாது அங்கே. அதாவது நிறைய பெட்டு எல்லாமே நிறைய பெட்டு இருந்துச்சு. அதனால் பேஷண்ட் நிறைய பேர் ஆனால் ரெகுலராக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க அத்தனை பேர். அதான் அவங்க ஒரு 5-6 கேஸ் அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து எடுக்கிறாங்க. அந்த மாதிரி காலையில் அந்த மாதிரி பண்ணுறாங்க. காலைல ஸ்டார்ட் பண்ணி, அதாவது ஒவ்வொரு குரூப்புக்கு நிறைய கைனகாலஜி டாக்டரே நிறைய பேர் இருக்காங்க. சர்ஜரி பண்ணுறவங்களே அவங்கவுங்க பேஷண்ட்டை அவங்கவுங்க பார்த்து சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. சர்ஜரி பண்ண பிறகு ஐசியூக்கு தான் மாற்றுறாங்க நம்மளை. ஐசியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது ஐசியூ கேர். ஐசியூவில் ஃபோன் அலௌடு கிடையாது, சுத்தமாக ஃபோன் அலௌடே கிடையாது. ஏதாவது வேணும் நம்மளுக்கு தேவை அப்படின்னா கூட அங்கே உள்ள சிஸ்டர்கிட்ட சொன்னால் அவங்க வெளியில் போயிட்டு அம்மா கூட உள்ளே விடலை அவங்க ஐசியூவில். அதுக்கப்புறம் ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும்தான் அவங்க வருவாங்க. மற்றபடி ஃபீட் பண்ணுறதுக்கு பாப்பாவை தூக்கிட்டு வந்து ஃபஸ்ட் நாள்லாம் பாப்பாவை தூக்கிட்டு வந்து அதான் ஃபீட் பண்ணோம். நம்மளால தான் எந்திரிக்க முடியாதுல்ல, அம்மா தான் வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்குள்ள சிஸ்டருமே நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்கன்னா. ஃபஸ்ட்டே வந்து ஐசியூவில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம எல்லாமே ஓகே, நார்மலாக இருக்கோம், நல்லா இருக்கோம் அப்படின்னா தான் அடுத்து வார்டுக்கு மாற்றுறாங்க. அங்கே வார்டுக்கு மாற்றி ஒரு சிலர் வந்து 7 நான் இது அட்மிஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து 8 நாளாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து என்னையெல்லாம் ஒரு 5வது நாளே 6வது நாளே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. ஓ, அது தீபாவளி டைம் வேறங்கிறதால நான் ஓகே, கொஞ்சம் will power ஜாஸ்தி நம்மளுக்கு அப்படிங்கிறதால ஓகேவாம்மா எல்லாமே ஓகேவா நல்லா இருக்கா அப்படின்னாங்க. அப்புறம் நல்லா நடந்துட்டு எல்லாம் இது பண்ணிட்டேன். ஓகே டாக்டர், இது டிஸ்சார்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னா அனுப்பிவிட்டா நான் போயிடுவேன் அப்படின்னு இருந்தேன். ஓகே அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் 7-8 நாள் வச்சுருப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஸ்டார்டிங். ஆனால் டிஸ்சார்ஜ் பண்ணுறது எப்போன்னு தெரியாது, நல்லா இருந்துச்சு அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. குழந்தைக்கு எல்லாமே காதுக்கு, ஹார்ட்டுக்கு, கண்ணுக்கு எல்லா டெஸ்ட்டுமே பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி செக்கப்புக்கும் நம்ம டெலிவரிக்கு முன்னாடியும் சரி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் சரி, நம்ம டாக்டர் வந்து காலையிலையும் ரவுண்ட்ஸ் வருவாங்க, ஈவினிங்கும் ரவுண்ட்ஸ் வருவாங்க. எப்படி இருக்குது, யூரின்லாம் நல்லா போகுதா, வயிற்று பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து வயிற்றுக்கு வந்து ஈவினிங் ஈவினிங் ஸ்கேன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. பாப்பா வயிற்றுல எப்படி இருக்குது, மூமெண்ட்லாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்துட்டே இருப்பாங்க. குழந்தை பிறந்த பிறகும் பீடியாட்ரிஷன் வேறு ரவுண்ட்ஸ் வருவாங்க, பீடியாட்ரிஷன் வருவாங்க, நம்மளுக்கு சர்ஜரி பண்ண டாக்டரும் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அதுக்கு முன்னாடி அப்புறம் அதுக்கு அவங்களோட அசிஸ்டண்ட்டும் வந்துருவாங்க. எல்லாமே நல்லாவே கேர் பண்ணி சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் பாப்பாவை தான் எல்லா டெஸ்ட்டுமே நல்லா பர்ஃபெக்டாக பார்த்து தான் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு வந்து பாப்பா வயிற்றுல இருக்கும்போதே அனாமலி ஸ்கேனில் வந்து பாப்பாவுக்கு லெஃப்ட் சைடு கிட்னி வந்து லைட்டாக வீங்கி இருக்குது, வீக்கமாக இருக்குது, அது குழந்தை பிறந்த உடனே யூரின் போனதும் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. பாப்பா பிறந்து ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு அதான் கிட்னிக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்றதால ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அது குறையவே இல்லை, அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது அப்புறம் அங்கே வந்து பீடியாட்ரிஷன்ட்ட கேட்க பார்த்து அது குறையவும் சான்ஸ் இருக்குது, சர்ஜரி லெவலுக்கும் இருக்குது, அதில் 100ல் ஒருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி ஆகிருக்கு, ஆனால் குறைஞ்சிரும், மேபி சரியாயிரும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லிட்டு போய் என்னால் அழுக தாங்கவே முடியல. அப்படி ஒரு அழுக, என்னையும் மீறி எப்படி தான் அழுவுற, அழுக தாங்கவே முடியல என்னால். இப்போ எல்லாருமே அதான் நான் ப்ரைவேட் இது செக்கப் வந்து ப்ரைவேட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பிஹெச்எல்லையும் செக்கப் ரெகுலராக போவேன், இங்கேயும் ப்ரைவேட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லா இடத்துலையுமே வந்து எனக்கு அது ஒன்றும் இல்லை, நார்மல் தான், குழந்தை பிறந்தவொடனே சரியாயிரும் சரியாயிரும்னு சொல்லிட்டு தான் எல்லா இடத்துலையுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால சரி குழந்தை பிறந்து என் பாப்பா யூரின் அப்பா அளவெல்லாம் யூரின், அவ யூரின் அப்படியே ஃபீட் பண்ணிகிட்டே இருப்பான், அப்படியே யூரின் போவா. அவ்வளோ யூரின் போயும் குறையவே இல்லைன்னு பார்த்து எனக்கு ரொம்பவே ரொம்ப பயமாயிடுச்சு. அழுதுன்னு அழுது தாங்கவே முடியல. என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிட்டு என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஹலோ நான் என்ன என்னன்னு பேசிட்டே இருக்காரு, நான் ஃபோனை கட் பண்ணிவிட்டேன். அழுக தாங்கவே முடியல, அப்படி ஒரு அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருந்தாங்க, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க பார்த்துக்கு இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் சரியாயிரும், 3 மந்த் கழிச்சு ஸ்கேன் எடுத்துக்கலாம், எடுத்து பார்த்துக்கலாம், சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு இப்போ ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. 3 மந்த் கழிச்சு இப்போ குறைஞ்சிருச்சு, ஸ்கேனில் பார்த்ததுக்கு குறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு மறுபடியும் எடுத்துக்கலாமா, நார்மல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு தான் இன்னும் அதை பயந்துக்கிட்டே போயிட்டு இருந்தேன், வேண்டாத வேண்டதெல்லாம் வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ பரவாயில்ல, பாப்பா நல்லா தான் இருக்கா, நல்லா தான் யூரின் போகிறா, நல்லா தான் இருக்குது. அது மாதிரி எல்லாத்துக்குமே ஸ்கேன் பண்ணி அப்போவே பார்த்து குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. காலையில் காலையில் வெயிட் செக் பண்ணுறது, அதனால் பேபி கேரும் சூப்பராக இருந்துச்சு, மதருக்கும் எல்லாமே கேர் சூப்பராக இருந்துச்சு. காலையில் அது மாதிரி ட்ரெஸ்ஸிங்கும் போட்டு விட்ருவாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்மளை வந்து இப்போ ஏதாவது டெஸ்ட்டுக்கு அந்த மாதிரி நம்மளை ஏதாவது கூப்பிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி அனஸ்தட்டிஸ் ஒப்பீனியன் வாங்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அப்போல்லாம் நான் நல்லா தான் நடந்தேன். நான் நடக்கவே விடலை, அவங்க வீல் சேரில் தான் கூப்பிட்டு போனோம்ல என்ன திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் கீப்பிங் அம்மா கூட அவ்வளோ ஒரு கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க நம்மளை. சரிங்களா? அதை நான் நடக்க நல்லாதாம்மா இருக்கேன், நான் நடந்தே வரமா, நீங்கள் ஏன் சிரமப்பட்டு தள்ளுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைம்மா வேண்டாம் உட்காருங்க, நாங்கள் தான் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவ்வளோ ஒரு கேரிங்காக பார்த்துட்டு போயிருந்தாங்க. அப்புறம் ஐசிலேருந்து வார்டுக்கு மாத்துறப்பையும் அதே மாதிரி தான் வீல் சேரில் தான் ஷிஃப்ட் பண்ணாங்க, நடக்கவே விடலை. அதனால் நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. நம்ம டிஸ்சார்ஜ் ஆகி போகிறப்ப டாக்டர் அட்வைஸும் கொடுத்துருந்தாங்க, வீட்டில் போயிட்டு எப்படி இருக்கணும், பாப்பாவை எப்படி கேர் பண்ணி பார்த்துக்கணும், தையல் எத்தனை நாள் கழிச்சு பிரிக்கணும், அது எல்லாமே நல்லாவே சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க.
ஆயின்மெண்ட் போடுறதுலேருந்து எல்லாமே எப்படி அவங்கவுங்க கண்டிஷனை பொறுத்து ஆயின்மெண்ட் போடணுமா வேணாமா என்னன்னு சொல்லிட்டு அதுவுமே டாக்டர் அட்வைஸ் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பாப்பாவை எப்படி பார்த்துக்கணும், வேக்சினேஷன்லாம் எப்படி போடணும், எப்படி என்னென்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பீடியாட்ரிஷனும் எல்லா மாதிரியும் கூப்பிட்டு வச்சு அவங்க ஒரு மீட்டிங்கே போட்டாங்க பீடியாட்ரிஷன் ஆனால் ரெண்டு பேரும். அதனால் நல்லாவே கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க, சூப்பராக நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லா கேருமே எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அங்கே. உங்களுக்கு யாராச்சும் போகணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா போங்க. அதாவது நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, பர்சனலாக எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி உங்களுக்கு ஒரு சிலருக்கு யாருக்காவது யூஸ் ஆகுன்றதுக்காக தான் சரி நம்ம இந்த வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேறு யாருக்காவது இந்த டவுட் இருந்து இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே விசிட் போயிட்டு ஆனால் ஒன்ஸ் பார்க்கணும், அங்கே செக்கப்புக்கு வர சொல்லுவாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் போய் அங்கே டெலிவரி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் போய் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்பயே அப்புறம் அவங்க சொல்லிடுவாங்க எப்போ வந்து செக்கப் ரெகுலராக வரணுமா இல்லை என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாகவே அம்மா தான் கூட இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து இங்கே எங்களுக்கு அங்கேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் ட்ராவல். அதனால் அவர் வீட்டுக்கு வந்துவார், நைட் அங்கே ஸ்டே பண்ணல அவர். பாப்பாவும் இருக்கிறதால கொசுக்கடி, பயங்கர கொசுக்கடிங்கிறதால அதனால் அனுப்பி விட்டாச்சு அவரை. வீட்டுக்கு வந்துடுவாங்க, காலையில் எழுந்திரிச்சு வந்துடுவாங்க அந்த மாதிரி. அதனால் நல்லா தெளிவான ஒரு ஆளை கூப்பிட்டுக்கோங்க கூட. ஒரு வேளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, அங்கே டெலிவரி பார்க்க போகிறீங்க அப்படின்னா தெளிவான ஒரு ஆளை கூப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒரு 5-6 டேஸ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக பேக் பண்ணிக்கோங்க. போனீங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு ஜிஹெச்சில் பார்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா இங்கே போய் பார்க்கலாம். இந்த இது அதான் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அது ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல். என்ன கேட்டால் ஜிஹெச்சை விட அங்கே நல்லாவே பார்க்குறாங்க. அதுவும் மெடிக்கல் காலேஜ் தான் அது. அதனால் ஸ்டூடெண்ட்டும் அந்த மாதிரி அவங்களும் வேறு இடையில வந்து பார்ப்பாங்க. எல்லாமே நல்ல கேரிங்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஒரு வேளை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா போங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? ஆம்புலன்ஸ் கூட அவங்க ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது அப்படின்னா ஆம்புலன்ஸ் வசதியும் ஏற்பாடு பண்ணி தராங்க அவங்க. அப்புறம் அமௌண்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, 8000. அது வந்து நம்ம டிஸ்சார்ஜ் ஆகுற அன்னைக்கு கையிலேயே கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க அந்த அமௌண்ட்டு. சரிங்களா? அது எனக்கும் கையிலேயே 8000 ரூபாய் கையில் கொடுத்து விட்டாங்க. இங்கே வந்து எங்கள் பிஹெச்எல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் ஜிஹெச்சில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட் ஏறும், அதுக்கப்புறம் இல்லைன்னா ஏறாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. சரி பரவாயில்ல போங்க அப்படின்ட்டு விட்டாச்சு. அந்த அமௌண்ட்டுக்கு பதிலாக இந்த அமௌண்ட் வந்துருச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விட்டு போங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.